வணக்கம் அன்பர்களே வாயிலாக, சேனல் நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி என்னவென்றால் வருகின்ற முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மேச மனையில் இருக்கின்ற குரு பகவானால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் திருப்பங்களைப் பற்றியும் செவ்வாயினுடைய பெயர்ச்சி சுக்கர பகவானுடைய பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்களைத்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கீங்க துலாம் ராசி அன்பர்களே சுக்கர பகவானை ஆட்சி வீடாகவும் சூரிய பகவானை நீசமாகவும் சனி பகவானை உச்ச வீடாக கொண்ட இந்த துளாம் ராசி அன்பர்களுக்கு மேச மனையில் இருக்கின்ற குரு பகவானால வருகின்ற தொண்ணூறு நாட்கள்ல என்ன மாதிரியான பலன்கள் சுக்கரனுடைய பெயர்ச்சியாலும் செவ்வாயினுடைய பெயர்ச்சியாலும் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பார்க்கும் பொழுது இந்த மேசத்தில் குரு பகவான் வலிமை பெற்று அதாவது ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் வலுவாக இருந்து கொண்டு பதினோராம் இடத்தையும் உங்கள் ராசியை பார்க்கிறார் அல்லவா அப்போ திருமண தடை இருந்தவர்களுக்கு இப்போ அந்த திருமண தடை விலக போகுது அப்படின்னு சொல்லணும் ஏன்னா கடந்த காலத்திலும் பார்த்தீங்கன்னாலும் அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல தான் இருந்தார் ஆனாலும் அங்க ராகுவோட இணைந்திருந்த காரணத்தால அதாவது ராகுனுடைய கிரகணத்துவத்துடன் இருந்த காரணத்தால அந்த குருவால் சரியாக இயங்க முடியல அப்படின்னு சொல்லணும் அப்ப திருமண தடைகளை கொடுத்தது அது குரு வக்ரமாக இருந்தார் அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கக்கூடிய செயல்களானது இப்போ நடக்க இருக்கிறது அப்போ இதுவரைக்கு திருமண தடை இருந்தது திருமணம் நிச்சயதர்த்தம் ஆக முடியல நிறைய வரன்கள் வந்தது தட்டிட்டே போனது இந்த மாதிரியான அந்த திருமண தடை இருந்து இந்த துலாம் ராசி என்பர்கள் இப்போ உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அனுகூல பாக்கியத்தை அந்த குரு பகவான் உங்களுக்கு தர இருக்கிறார் அதே சமயம் மனைவிக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள் இருந்தது சொல்லலாம் ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருந்து கொண்டும் உங்க ராசியிலேயே கேது இருந்து கொண்டு ஒரு குழப்பமான ஒரு தன்மை உங்க மனதில் இருந்து இருந்தது ஒரு திருப்தியற்ற தன்மை இருந்தது கூட்டாளிகள் மூலமாக பிரச்சனை இருந்தது அதாவது ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருந்ததுன்னு சொல்லலாம் இப்போ அந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் முடிவு கட்டக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் அப்போ கூட்டாளிகள் மூலமாக அல்லது கூட்டு தொழிலின் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வாக கூடிய தன்மை அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி வேலை சார்ந்த விஷயத்தில் செட்டில் ஆகல எங்களுக்கு அதாவது தான் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல அப்படின்னு இருக்கின்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தன்மை அல்லது கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் இந்த சமயம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும் அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஏழாம் இடம் அதாவது குரு அப்படின்னா கடவுளுக்கு சொந்தக்காரர்கள் குருமார்களினுடைய ஆதரவு கடவுளினுடைய அனுகிரகம் என்பது உங்களுடைய ராசிக்கு உங்கள் லக்னத்துக்கு பரிபூரணமாக அமைகிறது அப்போ இதுவரை உங்கள் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் அதாவது உங்களுக்குள்ளே உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் இருந்தது அது எல்லாமே விலகி இப்போ தன்னிறைவோட சுய சிந்தனையோட சுய கௌரவத்தோட இருக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும் பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் சிறப்பாக அமைகிறது அப்படின்னு சொல்லணும் அதே சமயத்தில் இந்த கணவன் அதாவது கணவன் மூலமாகவோ அல்லது மனைவி மூலமாகவோ உங்களுக்கு சொத்துக்கள் அதாவது அசையும் அசையா சொத்துக்கள் வரக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம் அப்போ செவ்வாயும் சுக்குரனும் இந்த காலகட்டம் எங்கே அமர்ந்திருக்கிறதுனா நாலாம் இடம் அந்த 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 நான்காம் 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 அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பலம் வலிமையா வலிமையா இருக்கார் அப்ப அப்ப ஸ்தான இருக்கு இடத்தில் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்காங்க நிலக்காரகன் வீட்டுக்காரகன் இருக்கின்ற காரணத்தால ஒரு நீளம் வாங்க முடியல அல்லது வீட்டு கட்டக்கூடிய ஒரு இடத்தை கூட வாங்க முடியல பணம் இருக்கு ஆனா சரியான அமையல இந்த மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட இருந்து விதமான பிரச்சனைகளுக்கும் முடிவு கட்டக்கூடிய தன்மை அல்லது வீடு கட்டி இருக்கு அதை எடுத்து செய்யக்கூடிய அதாவது நிலம் சார்ந்த விற்பனை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தேக்க நிலைகள் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருந்து வந்த மந்த தன்மை அத்தனையும் உங்களுக்கு விலக இருக்கிறதுங்கிறத ஸ்ட்ராங்க சொல்லலாம் கட்டின வீட்டை விளைக்குவாங்க வாங்குவது அந்த சுக்கரனுங்கிறது வாகனத்துக்கு காரகனும் அவனே அந்த நான்காம் இடம் என்பது வாகன ஸ்தானாதிபதி அங்கே இருக்கிறதுனால நீங்கள் என்ன வாகனம் வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டு உங்கள் மனதிலேயே இருந்து கொண்டு அதாவது ஒரு வருடங்காலமாகவே இந்த வாகனத்தை வாங்கணும் என்று உங்க மனதில் இருந்து வந்த அந்த வாகனத்தை வாங்கக்கூடிய யோக காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லணும் அதே சமயம் உங்களுடைய ராசிநாதனான அந்த சுக்கரன் வந்து பாத்தீங்கன்னா இந்த முப்பது மூன்று அதாவது இந்த மார்ச் மாதத்தில் வந்து எங்க இருக்கிறார் அப்படின்னா அஞ்சாம் இடத்துல போய் அமர இருக்கிறார் அப்போ அந்த சுக்கரனுடைய பெயர்ச்சி ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அங்கு சனி பகவானோட அதாவது உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அந்த சனி பகவான் அதாவது நான்குக்கும் ஐந்துக்குரியவன் ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்ட உங்க ராசிநாதனோடு இணைகிறார் அப்போ ராசிநாதனோட இணைந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டம் தொட்டது ஜெயிக்கக்கூடிய தன்மை திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும் வேலையில் ஒரு ப்ரமோஷனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுக்கு உண்டான ப்ரமோஷன் வரக்கூடிய தன்மை கௌரவம் கிடைக்கக்கூடிய தன்மை சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்கள் ராசிநாதன் அங்கு அதாவது உச்ச பலம் பெற்று வலிமையாக இருக்க போகிறார் அப்போது ஆறாம் இடத்து போய் உச்ச பலம் பெற்று பனிரெண்டாம் இடத்தை அல்லவா அப்போ நிச்சயமாக பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்புக்குள்ள ஒரு இடமாக அமைகின்ற காரணத்தால் வெளிநாட்டு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு திடீரென்று விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு ஒரு தகவல் தொடர்பு துறை அல்லது ஐடி செக்டாரில் பணிபுரிபவர்கள் தான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற என்ன உறுதியோடு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு நினைத்தது நடக்கக்கூடிய வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெளிநாட்டு வாணிபம் சார்ந்த விஷயங்கள் மதம் சார்ந்த விஷயத்தில் நல்ல அனுகூல மேன்மையை அமைப்பை உருவாக்கும் ஆறாம் இடத்துல ராகு இருக்கார் உங்களுக்கு சிறப்பு எதிர்ப்பு இதுவரைக்கு முதுகு பின்னால் குத்திக் கொண்டிருந்தவர்கள் அதாவது நேராக வந்தா கூட நம்ம ஃபேஸ் பண்ணலாம் பின்னாடி இருந்து கொண்டிருந்தவர்களை எல்லாம் அடையாளம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி தக்க பதிலடி கொடுத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லணும் அப்ப ராகு ஆறுல இருக்கின்ற காரணத்தால வெளிநாட்டு விஷயங்கள் வெளிநாட்டு வேலை எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் பிரகாசமாக இருக்கிறது அப்போ அந்த குருவினுடைய பார்வையும் பதினோராம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தாலும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனியினுடைய பார்வையும் பதினோராம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால் நிச்சயமா லாபங்கள் கொள்கக்கூடிய தன்மை எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய தன்மை அனைத்து விதமான சுப காரியங்கள் உங்கள் வீட்டிலையும் உங்கள் குடும்பத்தினரிலும் நடக்கக்கூடிய தன்மை கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தாலும் அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து தன்மை ஒரு சிலர் டிவோர்ஸ் ஆயிருந்தாலும் கூட அவர்களுக்கு இரண்டாம் மறுமணம் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது கலை கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் அரசியல்வாதிகளுக்கு புகழ் பெறக்கூடிய புகழின் உச்சியை தொடக்கூடிய புதிய கௌரவம் கிடைக்கக்கூடிய சமுதாய நாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுக்கு ஒரு புகழை தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமைகிறது என்றால் இந்த துலாம் ராசினருக்கு மிகையாகாது